ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு சிஸ்டர் வந்து என்னுடைய பேர் சொல்லுங்க அக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க ஆரம்பிச்சது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல சொல்லிட்டே இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து நேத்து பேர் சொல்றீங்க, இன்னைக்கே நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோச்சிக்கிறீங்க. ஏன் அப்படி நான் என்னால உடனே சொல்ல முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்னுடைய வேலை, என் வேலையை முடிச்சுட்டு, அதாவது நான் கடையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து வீடியோவை எடிட் பண்ணி பேசுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகிடுது. கரெக்டாக நான் அந்த மெசேஜ்லாம் எப்போ பார்ப்பேன் அப்படின்னா, நைட்டு ஒன்பது மணிலேருந்து எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் தான் இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்து எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணி, அது மட்டும் இல்லாமல் யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் மூணுத்துலேயும் நான் போட்டு மூணுத்துலேயும் வர கமெண்ட்ஸ் எல்லாமும் நான் படித்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த டைம் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். பேரும் வந்து ஷார்ட்ஸில் சொன்னால் வந்து ரொம்ப லேட் ஆகுது. அது வரைக்கும் எல்லாரும் பொறுமையாக இருந்து பார்க்கவும் மாட்டீங்க. அதனால வந்து இந்த லாங் வீடியோவாக போட்டு இந்த வீக்குக்கான எல்லா வீடியோ எல்லா பேரும் வந்து இந்த வீக்கான சொன்னது எல்லாருமே இந்த வீடியோலயே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அது மட்டும் இல்லை, முக்கியமாக இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன் பாருங்க. அதனால இருந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் இது பண்ணாதான் இப்போ நான் நெக்ஸ்ட் வீக் வர நிறைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்துடும். அதனால இந்த வாரத்திலேயே இந்த இந்த சண்டே அன்னைக்கு இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க எனக்காக. My lovely person அக்கா நீ அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா வந்து ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருடைய பேரும் சொல்கிறேன். அவங்களுடைய பேர் தானா நீங்கள் தானா கரெக்டாக மெசேஜ் பண்ணவங்க தானா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து உங்களுடைய பேரும் போடுறேன். கரெக்டாக பார்த்துக்கோங்க உங்கள் ஐடியோட. தனுஸ்ரீன்ற ஒரு சிஸ்டர், அப்புறம் கீர்த்தனான்ற ஒரு சிஸ்டர், ஸ்வேதான்னு ஒரு சிஸ்டர், கவிநயான்னு ஒரு சிஸ்டர், அப்புறம் ஷாலினின்னு ஒரு சிஸ்டர், இலக்கியான்னு ஒரு சிஸ்டர், சுபத்ரா சாரி அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஹாய். அதுக்கப்புறம் இதுக்கப்புறமாவும் நான் சொல்கிறேன், ஹரிணின்னு ஒரு சிஸ்டர். ஹரிணின்ற சிஸ்டருக்கு வந்து நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். அவங்க பேரும் இந்த லாங் வீடியோவில் விடக்கூடாது அப்படின்ட்டு சொன்னவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு நிறைய பேர் வந்து சொன்னவங்களே திரும்பி திரும்பி அக்கா என் நேம் சொல்லுங்க என் நேம் சொல்லுங்கன்னுட்டு நிறைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட வேண்டியதாக இருக்கு. ஒரு எஸ்கே சுவாத்தின்னு ஒரு சிஸ்டர், ரம்யான்னு ஒரு சிஸ்டர், உங்கள் வீடியோ நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி பர்த்டே விஷ் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு பர்த்டே அப்படின்னா இன்னைக்கு நைட் சொல்றீங்க. அது வந்து ரீஃப்ரெஷ்லையும் ஒரு ஒருத்தவங்களது போயிடுது. ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த பர்த்டே விஷ் நான் இன்னைக்கு காலையில தான் பார்க்குறேன் அப்படின்னா இன்னைக்கு மத்தியானம் போல தான் வீடியோ எடுத்து போட வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்க, அப்போதான் நான் அந்த வீடியோலயே கரெக்டாக சொல்ல முடியும். ஜெயிலானி அப்படின்னு ஒரு சிஸ்டர், ரவுலாமான்ற சிஸ்டர், இந்த பேரும் வந்து நான் சொல்லியிருக்கேன். ருத்ரான்னு ஒரு சிஸ்டர், அப்புறம் கார்த்திகை செல்வின்னு ஒரு சிஸ்டர், மோனிஷான்னு ஒரு சிஸ்டர், அர்ச்சனான்னு இன்னொரு சிஸ்டர், திவ்யதாரணின்ற இன்னொரு சிஸ்டர், தனுஸ்ரீன்னு ஒரு சிஸ்டர், உதயா நிலான்னு ஒரு சிஸ்டர், கமலின்னு ஒரு சிஸ்டர், ஒரு காவியா சக்தின்னு ஒரு சிஸ்டர், ஸ்ரீலங்கால இருந்து பிரேம் அப்படின்ற ஒரு அண்ணா, ரொம்ப thanks அண்ணா ஸ்ரீலங்கால இருந்து எங்க வீடியோ பார்க்கறதுக்கு. சிம்ரன் ஃப்ரம் டெல்லி அப்படின்னு ஒரு ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. அப்புறம் பிரியதர்ஷினின்னு ஒரு சிஸ்டர், நிதிஷ்வர்னு ஒரு சிஸ்டர், சத்யா அப்படின்னு ஒரு அண்ணாவா சிஸ்டரான்னு தெரியல, திலோத்தம்மா சேலம் அப்படி சேலத்துல இருந்து திலோத்தம்மான்ற ஒரு சிஸ்டர், அக்ஷயான்னு ஒரு சிஸ்டர், விடுனா அப்படின்னு ஒரு சிஸ்டர். நிறைய பேர் இருக்கு, நான் நிறைய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். வெட்டிங் ஆனிவர்சரிக்கெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நான் அப்பப்பயே போட்டுட்டு இருக்கேன். எழிலரசின்னு ஒரு சிஸ்டர், சத்யான்னு ஒரு சிஸ்டர், ரோஹிணின்னு ஒரு சிஸ்டர், கமலின்ற ஒரு சிஸ்டர், அஸ்வினின்ற ஒரு சிஸ்டர், சந்தியா அப்படின்ற ஒரு சிஸ்டர். இவங்க எல்லாருமே வந்து என்னடா ஒரு சிஸ்டர் ஒரு சிஸ்டர்னு சொல்றேன்னு சொன்னா நினைக்காதீங்க. இப்போ வந்து அக்கா எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க, எனக்கு என் பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் இவங்க எல்லாருமே இப்படிதான் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் வந்து என் நேம் சொல்லுங்க அக்கா அந்த மாதிரிலாம் போட்டோம்னா இந்த வீடியோ வந்து ஒரு மணி நேரம் கூட பத்தாது, அதுக்கும் மேலே போகும். நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு தான் போவாங்க, என் பேர் எப்போதான் சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு. அதனால தான் இவங்க நேம் எல்லாம் சொல்லிட்டேன். இவங்க எல்லாருமே ஹாய் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கு. உம் சுதீஷ்ணான்னு ஒரு சிஸ்டர், அதுக்கப்புறம் இன்னும் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க எடுக்க ஸ்கிரீன்ஷாட் வந்துட்டே இருக்கு. ஜெயந்தி கஸ்தூரின்ற ஒரு சிஸ்டர், அப்புறம் கமலின்னு ஏற்கனவே ஒரு சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. உதயாநிலான்ற சிஸ்டரே வந்து நிறைய கமெண்ட்ஸ்ல இருக்கு. திருப்பூர்ல இருந்து என் பேர் சொல்லுங்க அக்கா அப்படின்னு மட்டும் ஒரு அக்கா போட்டிருக்காங்க. ஆனா அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லவே இல்லை. ஸ்ரீநிதி அப்படின்ற ஒரு சிஸ்டர், அளவுக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். தீபான்னு ஒரு சிஸ்டர், இலக்கியா சங்கீதான்னு ஒரு சிஸ்டர். சந்தை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சந்தை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் தண்டலம்ல தண்டலம்ல தான் சந்தை நடக்குது. கரெக்டான லொக்கேஷன் எங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூர் தண்டலம் மேவலூர் குப்பம். அங்கதான் வந்து சவிதா சவிதா ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைட்லயே இந்த சந்தை நடக்குது. வெனஸ்டே வந்து அஞ்சு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்குது. யா இந்த சைட்ல இந்த சரௌண்டிங்ல இருந்து வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து வாங்குங்க. அதோட விட்டீங்கன்னா அந்த ஃப்ரைடே அன்னைக்கு காட்டுக்கூட்டு ரோடு அந்த சைட்லயும் வந்து சந்தை நடக்குது. இன்னும் சொல்லினே இருக்கலாம். நிறைய வாட்டி வந்து அவங்களே ரெண்டு மூணு வாட்டி வந்து ஆஹ் பண்ணிட்டே இருக்கிறதுனால ரெண்டு மூணு வாட்டி அவங்களே கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால அதே நிறைய வாட்டி நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க பேரை வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க கஷ்டமாயிடும் அப்படின்னு. இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த வீடியோல வந்து இந்த பேர் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் யார் யார் பேரெல்லாம் வந்து விட்டுருக்கோ அவங்கெல்லாம் வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி எங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியல. ஆஹ் நிறைய பேர் உங்க பேர் என்னக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என் பேர் சிந்து, எங்க ஹஸ்பண்ட் பேர் கார்த்திக், என் பெரிய பையன் பேர் வந்து வருண், என் சின்ன பையன் பேர் வந்து துருவிஷ்ணு. நிறைய பேர் ரொம்ப ஆர்வத்தோட அவங்க பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், யார் பேரும் விட்டு போக கூடாது. நம்ம வந்து நம்ம கிட்ட இவ்வளவு கரெக்டா வந்து அவங்களுடைய நேரத்தை செலவழிச்சு நம்மளுக்கு கமெண்ட் பண்றாங்க அப்படின் போது எல்லார் பேரும் சொல்லி நம்ம வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் மைண்ட் செட் எனக்கு. அதனால தயவு செஞ்சு உங்க பேர் சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் காத்திருந்து வீடியோ பாருங்க. என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. முன்னாடி இப்போ நான் என்ன என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொல்ற அவங்க ஸ்கிரீன்ஷாட்டா அவங்கள எடுத்து வைக்கிறேன்னா அன்னைக்கே அவங்களுடைய பேரை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் ரெண்டு வீடியோ போடுறேன். அந்த ரெண்டு வீடியோல மூணு மூணு பேருனாலும் ஆறு பேர் தான் என்னால சொல்ல முடியுது. அதனால இருந்து எல்லார் பேரும் நான் சொல்றேன். யாரும் தப்பா நினைக்காதீங்க, யாரும் கோச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லா இதே மாதிரி எப்பவும் போல சப்போர்ட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதோட நான் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன்.